அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த தாக்கம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெளிப்பட்டாலும் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் வந்து அவர்கள் விருப்பப்படி இருக்குமா அல்லது விருப்பத்திற்கு மாறாக நடை இருக்குமா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்கன்னா வீடியோ பஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரக மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் சில அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா போராட்டங்களையும் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த நேரத்தில் நண்பர்களும் எதிரிகளாக மாறக்கூடிய சூழ்நிலை அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. உற்றார் உறவினர்கள் மத்தியில் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். அவர்கள் மூலமாக கலகம் உருவாகலாம். அதனால் பேசும் பொழுதும் பழகும் போதும் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. மற்றொரு புறம் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி இருந்தாலும் அவர்கள் மூலமாக செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகும். வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நற்செய்தியை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறும். அதே போல் உடல் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகளும் இல்லை, பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருங்க. குடும்பத்தினர் ஆரோக்கியத்திலையும் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. திருமணம் போன்ற சுபகாரியங்களில் நீடித்த தடை தாமதங்கள் விலக ஆரம்பிக்கும். அது வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் உஷாராக வந்து பேச வேண்டியது அவசியம். ஏன்னா சுமூகமான தீர்வை எட்டணும் அப்படின்னா நிதானத்தோடு பேசுனீங்க அப்படின்னா திருமண சுபகாரியங்கள் இனிதே நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குடும்ப சூழ்நிலை அப்படின்னு வரும்பொழுது குடும்பத்தில் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியான மேன்மை உண்டாகும். பணவரவு திருப்தி தர வகையில் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வண்டி வாகன சேர்க்கை உருவாகும். பெண்களுக்கு ஆபரண சேர்க்கை, உடை இதெல்லாம் வந்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் வந்து குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய நிலையில் சற்று தடுமாற்றம் உருவாகலாம். கையில் வந்து இருப்பு இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
பணியிடத்தில் மேலதிகாரிகளிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடிக்க முயற்சி செய்வது அவசியமாகிறது. எந்த வேலையிலையுமே கவனம் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. வீட்டில் உங்களுடைய பேச்சில் இனிமையை கடைபிடிக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உறவுல தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். சூரிய பகவானின் நல்லருள் பெற்றிட தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய குடும்பம் மற்றும் தொழில் வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேலைகளை சரியான நேரத்துல முடிக்கிறதுல கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். பணியிடத்துல உங்களுடைய வேலையை தடை செய்யும் வகையில சிலர் செயல்படுவாங்க. சிலர் உங்களை பழிதீர்க்கவும் நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க. ஒரு சிலர் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால எதிலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் அவசியமான ஒன்று. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட பாருங்க. சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனாலையும் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் சில கிரகங்கள் அசுப பலன்களையும் உண்டாக்கத்தான் செய்யும். அதனால் எதிர்மறை எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கவும் செய்யலாம். கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை, நிதி நிலையில பிரச்சனை, தனிப்பட்ட வாழ்க்கையில சவால்களையும் நீங்க எதிர்கொள்ளவும் நேரிடலாம். உங்களின் வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. உங்களுடைய பேச்சில இனிமையும் புத்திசாலித்தனத்தையும் கடைபிடிப்பது அவசியமாகிறது. உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த தியானத்தை மேற்கொள்ளுங்க. மாணவர்கள் படிப்பில் கவனச்சிதறல் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி கிரகங்களினுடைய அசுப பலன்களை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை ஜபிக்க பாருங்க. உங்களினுடைய மனம் உடலை அமைதியாக வைத்திருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு ச பிரச்சனைகளை சில கிரகங்கள் ஏற்படுத்தினாலும் கூட சில விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது ஆறுதல் தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு நிற்பதற்கு கூட நேரமே இருக்காதுங்க. உங்களுடைய வேலை தலைக்கு மேல கொட்டி கிடக்கும். எல்லா வேலைகளையுமே சுறுசுறுப்பாக செய்து முடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதற்கான நிர்பந்தமும் உங்களுக்கு உருவாகலாம். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்துல சற்று கூடிக்கொண்டே செல்லுங்க.
வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் அதற்கு நிகரான உழைப்பை நீங்க தர வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றம் அடைய கடினமாக உழைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியத்தோடு இருப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இப்படி பல நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏ ஏற்படணும் அப்படின்ன பட்சத்துல குலதெய்வத்திற்கு நீங்க குலதெய்வ வழிபாட்டை நீங்க மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்பதான் இந்த காலம் முழுவதும் உங்களுக்கு அசுப கிரகங்களால் ஏற்படக்கூடிய அசுப பலன்களை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நல்லது நடத்தி காட்ட நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதிகபட்சமாக உழைக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படலாம். அவ்வளவு எளிதில் நன்மைகள் உங்களுடைய கைக்கு வந்து சேராது. ஆனால் எந்த தோல்வியும் எந்த கெட்டதும் நடப்பதற்கும் வாய்ப்பும் கிடையாது. கடின உழைப்பை முதலீட்டாக போட்டால் நினைத்ததை விட நல்லது நடக்க துவங்கியும் விடும். அதே சமயம்
சக ஊழியர்களினுடைய சொந்த விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். அதிகாரிகள் தொடர்ந்து உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. பதவி உயர்வு இருக்குங்க. இந்த புத்தாண்டு திடீர் வளர்ச்சியையும் பிள்ளைகளால நிம்மதியையும் தருவதாகவே அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தினுடைய ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் போன்ற மாதங்கள் பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை சாதித்து காட்டுறதுல வல்லவர்களாகவே திகழ்வீங்க. சிறந்த பேச்சாளர்கள், சுற்றி இருப்பவர்களினுடைய சுகத்துக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் நீங்க பல நேரங்கள்ல தாமரை இலை தண்ணீர் போல இருக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே போல இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது குடும்பத்துல அமைதியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. பண வரவும் அதிகரித்து காணப்படும். கல்யாண முயற்சிகள் கைகூடுங்க. வாகனம் வாங்குவதற்கான யோகத்தையும் கொடுக்கும். பாதியிலேயே நின்ற வீடு கட்டக்கூடிய பணி இனி கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கவும் ஆரம்பிச்சிடும். அதே போல இந்த ஆண்டு பிற இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா பல எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில உங்களுக்கு பிறக்க போகிறது. பிரபலங்களின் பட்டியலில் இடம் பிடிப்பீங்க. பணம் வர தொடங்க ஆரம்பிச்சிடும். வழக்குகள் அனைத்துமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவும் இருக்குங்க. வருடம் இந்த வருடம் அப்படிங்கிறது, அதாவது பிறக்க இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல பார்க்கும் பொழுது சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. வண்டி வாகனங்களை ஓட்டும் போது அதீத எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. முன் கோபத்தை இந்த காலகட்டத்துல குறைத்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்குள்ள மனக்கசப்புக்கள் வரத்தாங்க செய்யும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். சொத்து பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே மாதிரி சின்ன சின்ன செலவுகளும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வப்போது அதிகமாகி கொண்டே இருக்குங்க.
மேலும் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய மாதங்கள்ல ஆக்கப்பூர்வமான பணிகளுக்காக வெளியிலையும் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியதாகவும் இருக்கலாம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. பூர்வீக சொத்துல பாக பிரிவினை நல்ல விதத்துல முடியுங்க. சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களும் அமைய பெறலாம். இந்த வருடம் முடிய உங்களுடைய ராசியில பார்த்தோம் அப்படின்னா பல நன்மைகளை கிரகங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதே சமயம் உடல் நலத்துல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. யாரையும் நம்பி பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். எதற்கெடுத்தாலும் கோபப்படுவதெல்லாம் இனி இருக்கக்கூடாது. இரத்த அழுத்தம் அதிகரிக்க செய்யலாம். உணவுல உப்பு காரத்தை கொஞ்சம் குறைச்சு கொள்ளுங்க. உங்களுடைய கோபத்தை பிள்ளைகளிடம் காட்ட வேண்டாங்க. உணர்ச்சி வசப்படாம எந்த முடிவும் எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. விருந்தினர்கள், உறவினர்கள் வருகை அதிகரிக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பழைய சிக்கல்களை புதிய கோணத்துல அணுகி வெற்றி காண்பீங்க. கடனாக கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும்.